இது தெரிந்தால் முட்டை ஓட்டை தூக்கி போடவே யோசிப்பீங்க. ஒரு இடத்தில் வைத்தால் கால்சியம் தன்னால் கிடைத்துடுதே. நம்ம வீடுகளில் தினமும் உடைக்கப்படக்கூடிய முட்டையின் உள்ளே இருக்கக்கூடிய சத்துக்காகத்தான் பெரும்பாலானோர் அதை வாங்குகிறார்கள். ஆனா முக்கியமான சக்தி வெளியில் இருக்கக்கூடிய முட்டை ஓட்டில் தான் இருக்கிறது என்பதை யாரும் கவனிப்பதில்லை. இந்த ஓட்டில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் பகுதி தான் கால்சியம் கார்பனேட். உலகம் முழுக்க நடக்கக்கூடிய மருத்துவ ஆய்வுகளே முட்டை ஓடு பொடியில இருக்கக்கூடிய கால்சியம் கடைகள்ல விற்கக்கூடிய சப்ளிமெண்ட்ஸுக்கு சமமானது என்று நிரூபித்திருக்கின்றன. அதனால தான் சில நாடுகள்ல முட்டை ஓடு பொடியை நேச்சுரல் கால்சியம் பவுடர் என்று பேக்கேஜ் செய்து விற்பனை செய்யப்படுகிறது. நம்மிடம் மட்டும் இதையே சமையலறை கழிவாக நினைத்து குப்பையில் போட்டு விடுகின்றோம். முட்டை ஓட்டை சரியாக பயன்படுத்துவதும் கடினமில்லை. முட்டையை உடைத்தவுடனேயே ஓட்டை நன்றாக கழுவி வெயில்ல உலர்த்தினாலே அல்லது குறைந்த சூட்டில் லேசாக வறுத்தாலோ அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் அழிந்துவிடும். பிறகு மிக்சியில் அரைத்தால் வெண்மையான இயற்கை கால்சியம் பொடி கிடைக்கும். இதை நேரடியாக மனிதர்கள் சாப்பிட வேண்டும் என்று மருத்துவர் இல்லாமல் யாரும் பரிந்துரைக்கவில்லை. உடல்நிலை ஒவ்வொருவருக்கும் வேறுபடும். ஆனால் வீட்டு குறிப்புகளில் இது மிகவும் பயனுள்ளதாக பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக தோட்டங்களில் தாவரங்களுக்கு அடிப்படை ஊட்டச்சத்தை ஏற்படுத்த மண்ணில் இந்த ஓடு பொடியை கலக்கினாலே மெதுவாக கால்சியம் சேர்ந்து தாவர வளர்ச்சி மேம்படும். சிலர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள்ல ஒட்டியிருக்கக்கூடிய கருப்பு கட்டிகளை சுத்தம் செய்யவும் இந்த ஓடு பொடியை சோப்புடன் கலக்கி பயன்படுத்துகிறார்கள். இதற்கெல்லாம் மேலாக நிபுணர்கள் வலியுறுத்துவது என்னன்னா, முட்டை ஓடு சத்தானது உண்மைதான். ஆனால் அது மனிதர்களுக்கு சாப்பிட வேண்டிய ஒன்றல்ல. இது இயற்கைக்கு, குறிப்பாக தாவரங்களுக்கு உரமாகவே சிறப்பாக வேலை செய்கிறது. மண்ணின் தரத்தை உயர்த்தக்கூடிய இயற்கை கனிம பங்களிப்பாளராக முட்டை ஓடு திகழ்கிறது. நாள்தோறும் குப்பைக்குள் போகக்கூடிய ஓடு சரியான அறிவோடு பயன்படுத்தினால் செடிகளின் வளர்ச்சியை பலப்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை உரமாக மாறிவிடும். அதனால்தான் இதன் பயன் தெரிந்தால் முட்டை ஓடை தூக்கி போடவே யோசிப்பீங்க என்று சொல்லப்படுகிறது. அது குப்பை அல்ல, தாவரங்களுக்கு கிடைக்கக்கூடிய தூய இயற்கை கால்சியம் பேக்கேஜ்.